கமல்ஹாசன் ஆளும் அதிமுக அரசுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை வலுவா வச்சிருக்காரு. அதை நிரூபியுங்கள்னு கேட்ட அமைச்சர்களுக்கு பதில் சொல்ற வகையில தன்னோட ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஊழலால பாதிக்கப்பட்டவங்க அமைச்சர்களோட இணையதள முகவரிக்கு அதனை அனுப்பி வைக்கவும் கேட்டிருக்காரு. இதை அடுத்து தமிழக அரசோட இணையதளங்கள்ல இருந்து அமைச்சர்களோட தொலைபேசி எண்கள், இமெயில் முகவரி, அலுவலக விலாசம் போன்றவை அழிக்கப்பட்டன. இதனால புகார்களை யாருக்கு அனுப்புறதுன்னு தெரியாம ரசிகர்களும் பொதுமக்களும் குழப்பமடைந்தாங்க. இந்த நிலையில கமல் நேற்று ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. அதுல ஊழல் புகார்களை அமைச்சர்களோட முகவரிக்கு அனுப்ப முடியலனா லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவு அலுவலகத்துக்கு அனுப்பி வைங்கன்னு கூறியிருக்காரு. அதோடு ஊழல் தடுப்பு பிரிவின் முகவரியையும் தொலைபேசி எண்களையும் தன்னோட ரசிகர் மன்றங்களுக்கு ஃபேக்ஸ் மூலம் அனுப்பி வச்சிருக்காரு. இதனால ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. தங்கள் பகுதியை சேர்ந்தவங்களை சந்திச்சு அவங்க ஊழலால பாதிக்கப்பட்டிருந்தா அதை ஒரு மனுவா எழுதி வாங்கிட்டு வராங்க. விரைவில் அதனை ஊழல் தடுப்பு பிரிவுக்கு அனுப்பி வைக்க இருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.